சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்ற கூற்றின்படி நம் வாழ்வில் உள்ள சங்கடங்கள், கவலைகள், தோஷங்கள், நோய்கள், எதிரிகள் மற்றும் பயம் போன்ற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா ஸ்லோகத்தைச் சொல்லி முருகப்பெருமானை வணங்குவதே சிறந்த வழி. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில் வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்து முருகன் படத்திற்கு வாசனை மலர்களால் மாலை சாற்ற வேண்டும். முருகனுடைய வேலை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம், குங்குமம் இட வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசி நிரப்பி அதில் வேலை சொருகி வைக்க வேண்டும். பின்னர் தூப, தீப ஆராதனைகள் காட்டி பின்வரும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா ஸ்லோகத்தை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் பதினொன்று அல்லது இருபத்தொன்று முறை உச்சரித்தால் நல்ல வழி பிறக்க அருள் புரியும். ஸ்லோகம்: எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நவகிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னைச் சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. ஸ்லோகத்தின் சாரம். இந்த ஸ்லோகம் பகைவர்களை அழிக்கும் வேலாயுதத்தை வணங்கி அனைத்து விதமான பிரச்சனைகள், நோய்கள், தோஷங்கள், மனக்கவலைகள் மற்றும் பயம் ஆகியவற்றில் இருந்து முழுமையான விடுதலையையும் நவகிரகங்களின் நன்மையையும் வேண்டி சரணடைவதாகும். கந்த சஷ்டிக்குரிய மந்திரம். பொருள்: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமான் படைப்புக்கு உள்ளேயும் வெளியேயும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரம்பொருளாக விளங்குகிறார். அத்தகைய பெருமான் அடியேனுக்கு ஞானத்தையும் முக்தியையும் அளிக்கும் குருவாக வந்து வழிநடத்தி அருள வேண்டும். முருகன் மூல மந்திரம். ஓம் சோம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ ஸ்ரீமத். முருகன் மூல மந்திரத்தின் விளக்கமும் பலன்களும். ஓம் சோம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ எனும் இந்த மந்திரத்தில் சரவணபவ என்பது முருகனின் ஆறெழுத்து மந்திரமாகும். இது முருகப்பெருமானின் ஆறு முகங்களையும் குறிப்பதுடன் வாழ்வில் செல்வம், வெற்றி, வறுமை நீக்கம் ஆகியவற்றை அருளும். மேலும் சௌம் ஞான சக்தியையும், ஸ்ரீம் செல்வத்தை ஈர்க்கும் லக்ஷ்மி பீஜத்தையும், கிரீம் வீரத்தையும் எதிரி அழிக்கும் சக்தியையும், க்ளீம் வசிய சக்தியையும், க்ளூ இம் தடைகளை நீக்கும் சக்தியையும் குறிக்கிறது. இந்த மகத்தான சக்திகளை தாங்கி நிற்கும் கடவுளை குறிக்கும் மரியாதைச் சொல்லாகவே ஸ்ரீமத் என்ற சொல் ஆன்மீக வழக்கில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் முருகன் அருளால் ஞானம், தைரியம், வெற்றி ஆகியவை கிடைப்பதுடன் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கி எதிர்மறை ஆற்றல்கள் அழிந்து நினைத்த காரியங்களில் ஈர்ப்புச் சக்தி உண்டாகி பூரணமான ஆசீர்வாதங்களை பெறலாம்.